இன்றைய நாளுக்குரிய வார்த்தை ஏசாயா 40வது அதிகாரம் 29வது வசனம். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுக்கிறவராக இந்த கால வேளையில வார்த்தையோடு கூட நம்ம கிட்ட அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். இந்த சோர்வின் ஆவி மிகவும் பொல்லாத ஆவி. இந்த உலகத்தில் இந்த சோர்வின் ஆவி கிரியை செய்து அநேகருடைய ஆசீர்வாதங்களை அவர்கள் பெற்றுக்கொள்ள முடியாமல் அது தடுத்து நிறுத்துகிறது. அநேகருடைய வெற்றிகளை தடுத்து நிறுத்துகிறது. அநேகருடைய குடும்பத்தில் இருக்கிற அந்த சமாதானத்தை எடுத்து போட்டு விடுகிறது. அநேகருடைய ஊழியத்தை தடுத்து நிறுத்தி விடுகிறது. ரொம்ப ரொம்ப பொல்லாத ஆவி இந்த சோர்வின் ஆவி சிலரை மரணத்திற்கு ஏதுவாக எடுத்து கொண்டு போய் விடுகிறது. இந்த கால வேளையில கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். அந்த சோர்வின் ஆவியினால தத்தளித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நான் இன்னைக்கு பலன் கொடுக்க போகிறேன். என்னுடைய பலன் அவர்களுக்குள்ளாக இறங்கும் பொழுது அந்த சோர்வின் ஆவி அவர்களை விட்டு விலகி ஓடும் என்று கர்த்தர் இந்த கால வேளையில நமக்கு வாக்கு கொடுக்கிறார். வேதத்துல நம்ம எடுத்து பார்க்கும் பொழுது எலியா தீர்க்கதரிசியை பாருங்க. அவன் ஒரு பெரிய தீர்க்கதரிசி, கர்த்தரால் வல்லமையாக பயன்படுத்தப்பட்ட ஒரு தீர்க்கதரிசி. வானத்திலிருந்து அக்னி இறங்கி வரட்டும்னா இறங்கி வந்துடும். தேசத்துல மழை பெய்யாம நிற்கணும் அப்படின்னா மழை பெய்யாம நின்னுரும். மறுபடியும் மழை வரணும் அப்படின்னு அவன் ஜெபித்தானேன்னா மறுபடியும் மழை வரும். அப்படிப்பட்ட வல்லமையான ஒரு தீர்க்கதரிசி எலியா தீர்க்கதரிசி. இந்த எலியா தீர்க்கதரிசிக்கும் கூட சோர்வின் ஆவியினால அவன் பிடிக்கப்பட்டு அவன் தத்தளிப்பதை நம்ம வேதத்துல நம்ம பார்க்கலாம். யேசபேல் ஒரு வார்த்தையை சொல்லுகிறான். நாளைக்கு நான் உன்னை கொன்று போடுவேன் என்று சொல்லி ஒரு வார்த்தையை அனுப்பி விடுகிறாள். இந்த வார்த்தையை அவன் கேட்கிறான். வார்த்தையை அவன் கேட்டு அவன் இருதயத்துக்குள்ள வச்சுக்கிறான். அவன் வச்ச உடனே அவனுக்கு என்ன ஆகிறது அப்படின்னா ஒரு சோர்வின் ஆவி அவனை பிடித்துக் கொள்கிறது. அந்த சோர்வின் ஆவி அவனை பிடித்து கொண்டவுடன் பயம் வந்து விடுகிறது, விசுவாசம் விலகி ஓடுகிறது. கர்த்தர் பெரிய வல்லமையான தெய்வன் என்கிறத அதெல்லாம் மறந்துட்டு அவன் ஓடுறான். என்னுடைய பிராணனை நான் காத்துக்கொள்ள வேண்டும், என்னுடைய உயிரை நான் காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவன் ஓடி போய் ஒரு சூறை செடிக்கு கீழே அவன் படுத்துக் கொள்கிறான். உடனே ஒரு தூதன் வர்றான், தட்டி எழுப்பு எலியாவை, எழும்பு எலியா எழும்பு அப்படின்னு சொல்லி அவனுக்கு சாப்பிட்றதுக்கு போஜனம் கொடுக்கிறான். கொடுத்த உடனே எலியா என்ன செய்கிறான்? அதை சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கி விடுகிறான். மறுபடியும் தட்டி எழுப்பி போஜனம் கொடுக்கிறான். போஜனம் கொடுத்து அதை சாப்பிட்டுட்டு இப்போ என்ன செய்கிறான் அவன்? அவன் நடக்க ஆரம்பிக்கிறான். 40 நாள் இரவும் பகலும் அவன் நடந்து ஓரேப் என்னும் தேவனுடைய பர்வதம் மட்டும் அவன் நடந்து வருகிறான். 40 நாள் இரவும் பகலும். அதுக்கு பிறகு அவன் சாப்பிட்டதாக வார்த்தை சொல்லவில்லை, அவன் தூங்கினதாக வார்த்தை சொல்லவில்லை. அப்படி ஒரு பலன் அவனுக்குள்ளாக வருகிறது. காரணம் என்ன தெரியுமா? அவன் ஓட ஆரம்பிக்கிறான், அவன் நடக்க ஆரம்பிக்கிறான். இந்த காலை வேளையிலும் கூட கர்த்தர் நம்ம கிட்ட பேசி கொண்டிருக்கிற காரியம் இதுதான். நான் உங்களுக்கு பலனை கொடுக்க போகிறேன், உங்கள்கிட்ட இருக்கிற சோர்வின் ஆவியை நான் எடுத்து போட போகிறேன். நீங்க செய்ய வேண்டிய ஒரே காரியம் என்னன்னா, விசுவாசித்து நீங்க முன்னேறி செல்ல வேண்டும். இந்த சோர்வின் ஆவி என்ன செய்கிறதுனா, நம்மளை ஒரு கட்டத்தில் கட்டி போட்டு விடுகிறது. எங்கேயும் ஓட முடியாதபடி, எங்கேயும் நடக்க முடியாதபடி, எங்கும் நம்ம பார்க்க முடியாதபடி ஒரு வட்டத்துக்குள்ளாக நம்மை கட்டி போட்டு விடுகிறது. இதுதான் உலகம், இதுதான் உலகம், இதுதான் உலகம். எனக்கு எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சு, இந்த வட்டத்துக்குள்ள எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சு, இதை விட்டு என்னால் எங்கேயும் போக முடியாது என்று சொல்லி நம்முடைய கண்ணை குருடாக்கி விடுகிறது. நம்முடைய ஆவியின் கண்ணை குருடாக்கி விடுகிறது. நம்முடைய விசுவாச பார்வையை அது குருடாக்கி விடுகிறது. இந்த கால வேளையில கர்த்தர் சொல்லுகிறார், என்னுடைய வார்த்தையை நான் உனக்கு தருகிறேன். இந்த காலையில நீங்க வேதத்தின் வார்த்தைகளை நீங்க தியானித்து, கர்த்தர் பெரியவர், கர்த்தரால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் மரித்தவர்களை உயிரோடு எழுப்புகிற தேவன், அவர் இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக காண்கிற தேவன், அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் சொன்னால் ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். இந்த வார்த்தைகளை நீங்க உட்கொள்ள வேண்டும். இந்த வார்த்தைகளை உட்கொண்டுட்டு படுத்துடக்கூடாது. இந்த வார்த்தைகளை உட்கொண்டுட்டு மறுபடியும் அந்த வட்டத்துக்குள்ளாக இருந்து விடக்கூடாது. இந்த வார்த்தைகளை உட்கொண்டு விட்டு, என் தேவன் பெரியவர், என் தேவன் வல்லவர், அவர் என்னை நடத்துவார் என்று சொல்லி அந்த வட்டத்தை விட்டு நீங்க வெளியே வாங்க. அந்த சோர்வின் ஆவியை இயேசுவின் நாமத்தினால கடிந்து கொண்டு நான் எனக்கென்று ஓடுகிற ஓட்டத்தை ஓடப் போகிறேன் என்று சொல்லி அந்த எலியா தீர்க்கதரிசி நடந்தான் பார்த்தீங்களா? அதே போல இந்த காலை வேளையிலும் கூட சோர்வின் ஆவியை கடிந்து கொண்டு இயேசுவின் நாமத்தினால நான் நடக்க போகிறேன், இனி என்னுடைய வாழ்க்கையில இந்த சோர்வின் ஆவிக்கு இடமில்லை என்று சொல்லி நீங்க ஸ்டெப்பை எடுத்து வச்சு பாருங்க. நீங்க ஒரு நட நடந்து பாருங்களேன், உங்களுக்குள்ளாக ஒரு பலன் இறங்கும். ஸ்தோத்திரம். உங்களுக்குள்ளாக ஒரு வல்லமை இறங்கும். உங்களுக்குள்ளாக ஒரு தேவ கிருபை கர்த்தர் உங்கள் மேல வைப்பார். அந்த கிருபையினால, அந்த வல்லமையினால, அந்த பலத்தினால நீங்க ஓட போறீங்க பாருங்க. அந்த ஓட்டத்தினால உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எதிர்பார்த்திருக்கிற அத்தனை ஆசீர்வாதங்களும், உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தடைப்பட்டு கொண்டிருக்கிற அத்தனை ஆசீர்வாதங்களும், உங்களுடைய வாழ்க்கையில தடைப்பட்டு கொண்டிருக்கிற அத்தனை வெற்றிகளையும் நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க. அது உங்களுடைய வாழ்க்கையில சமாதானத்தை குலைச்சல் உண்டு பண்ணி கொண்டிருக்கிற அந்த காரியங்கள் உங்க குடும்பத்தை விட்டு விலகி உங்களுக்குள்ளாக ஒரு சமாதானத்தை கர்த்தர் வைக்க போகிறார். நீங்க ஓடுகிற ஓட்டம் பலனுள்ள ஓட்டமாக கர்த்தர் மாற்றப் போகிறார். இந்த காலை வேளையில நீங்க விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தருடைய வார்த்தையை நான் உட்கொண்டு நான் விசுவாசத்தோடு நான் நடக்க போகிறேன். கர்த்தர் எனக்கு பலன் தரப்போகிறார். என்னுடைய ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்ளப் போகிறேன். என்னுடைய சுகத்தை நான் பெற்றுக்கொள்ளப் போகிறேன். என்னுடைய சமாதானத்தை நான் பெற்றுக்கொள்ளப் போகிறேன் என்று விசுவாசித்து அந்த வட்டத்தை விட்டு நீங்கள் வெளியே வந்து நீங்கள் ஓடி பாருங்க. சோர்வின் ஆவி உங்களை விட்டு விலகி ஓடும். கர்த்தர் வைத்திருக்கிற புதிய காரியங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள போறீங்க. ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக ஆசீர்வதித்து வழி நடத்தி வருகிற எங்கள் அன்பின் இயேசப்பா, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி. இந்த காலை வேளையிலும் யார் யாரெல்லாம் சோர்ந்து போய் நிற்கிறார்களோ, சோர்வின் ஆவியினால கட்டப்பட்டு போய் நிற்கிறார்களோ, இனி எனக்கு வாழ்க்கையே இல்லை, இனி எனக்கு ஆசீர்வாதம் இல்லை, இனி எனக்கு சரீர சுகம் இல்லை, இனி என்னுடைய குடும்பத்தில் சமாதானம் இல்லை என்று சொல்லி ஒரு வட்டத்துக்குள்ள நின்று கொண்டு சோர்வின் ஆவியினால கட்டப்பட்டவர்களாக தத்தளித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த காலை வேளையில் நீர் பார்த்து கொண்டிருக்கிறீர் சுவாமி. இந்த வார்த்தையின் மூலமாக நீர் அவர்களுக்கு ஒரு புதிய பலனை கொடுக்க போகிறீர். எலியாவுக்கு கொடுத்த அதே பலன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இறங்குவதாக சுவாமி. அந்த எலியா அப்பா அந்த போஜனத்தை உட்கொண்டு தைரியமாக விசுவாசத்தோடு அவன் ஓட ஆரம்பித்தான், அவன் நடக்க ஆரம்பித்தான். 40 நாள் இரவும் பகலும் ஒரே மலை பர்வதம் மட்டும் அவன் நடந்து போனான் என்று வார்த்தை சொல்லுகிறது. அதே போல ஆண்டவரே, இவர்களுக்கென்று வைத்திருக்கிற அந்த நோக்கத்தை இவர்கள் பெற்றுக்கொள்கிற காலங்கள் வரையும் அந்த ஓட்டத்தை இவர்கள் ஓட என் ஆண்டவர் நீர் பலன் கொடுப்பதற்காக நன்றி சுவாமி. இந்த கால வேளையிலும் நீர் அப்படியே செய்து இந்த பிள்ளைகளை பலப்படுத்தினதற்காக நன்றி அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நன்றி பலி ஏறெடுக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.